Tnnews24 நேயர்களுக்கு வணக்கம். இப்போ மழை பெஞ்சிட்ருக்குது. நாம் இதுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஏன்னா மாடல் அரசோட திட்டம் என்ன, 4000 கோடி செலவு பண்ணியிருக்கான்றாங்க, நாங்கள் ரெடியாக இருக்கிறோம் அப்படின்லாம் சொன்னாங்க. ஸோ இப்போ வந்து இந்த மழையில் வந்து இவங்களோட திறமை என்னன்றதை நம்ம பார்ப்போம்னு பார்த்தோம். எப்பயும் போல் வழக்கமான ஒரு பதில் தான் கிடைச்சிருக்கு. இப்போ பெய்கிற மழை, சென்னையில் பெய்கிற மழையாக இருக்கட்டும், இல்லை மற்ற இடங்களில் tamilnadu முழுக்க பெய்கிற மழையாக இருக்கட்டும், இந்த 4 வருடங்களில் இந்த திமுக அரசு என்ன சாதித்தது என்பதை நன்றாகவே காண்பித்துக் கொண்டிருக்கிறது. அதுவும் சென்னையை பற்றி கேட்கவே வேண்டாம். கிட்டத்தட்ட வந்து 337 வருஷம் ஆச்சு. ஏசியாவிலே வந்து ரொம்ப பழமையான ஒரு கார்பரேஷனாக அது முனிசிபாலிட்டி கார்பரேஷனாக அது சென்னை தான். ஆனால் 9000 கோடி ரூபாய் பட்ஜெட் ஒதுக்குறாங்க அந்த கார்பரேஷனுக்கு. இன்று வரைக்கும் மக்களுடைய பிரச்சனை தீர்ந்த பாடாகவே இல்லை. எல்லா இடங்கள்லையும் தண்ணி நிற்குது. எந்த இடம் இந்த இடம் அந்த இடம்னு கிடையாது, எல்லா இடங்கள்லையும் தண்ணி நிற்குது. கொளத்தூர்லாம் சொல்லவே வேண்டாம், அவ்வளோ மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கு. இது போக வந்து பார்த்தீங்கன்னா கால்வாயெல்லாம் தூர்வாரினாங்களா, என்ன பண்ணாங்க, ஏது பண்ணாங்கன்னே தெரியலை. எல்லாம் நிறைஞ்சு மேலே போயிட்டுருக்கு. சாக்கடைகள் வந்து நல்ல தண்ணியோட கலந்து ரோடுல போயிட்டுருக்குது. ரோடு எதையுமே வந்து வெயில் காலங்களில் சரி பண்ணாததுனால இன்னைக்கு மழை காலத்தில் வந்து முழுசாக பாதிப்படைந்து இன்னும் குண்டும் குழியுமா வந்து மக்களுடைய உயிருக்கே ஆபத்தான நிலைமையில இருக்கு. இன்னும் எவ்வளோ பேர் இதில் மாட்ட போறாங்கன்றது நமக்கு தெரியலை. ஆனால் இந்த லேசாக பெஞ்ச மழைக்கெல்லாம் இவங்க என்ன சொல்லிட்டு இருந்தாங்க திமுக காரங்க, பாருங்க மழை தண்ணி நிற்கல, அது நிற்கல, இது நிற்கல. இப்போதான் ஆரம்பிச்சிருக்கு. இனிமே தான் மழை வந்து காமிக்க போகுது சென்னை எந்த நிலைமையில இருக்க போகுது. சரி, சென்னையில தான் இந்த நிலைமையா அப்படின்னு போய் பார்த்தீங்கன்னா, தஞ்சாவூர்ல பார்த்தீங்கன்னா விவசாயிகள் கண்ணீர் விட்டுட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அவங்களுடைய நெல் கொள்முதல் வந்து நேரத்துக்கு நடக்காததுனால இன்னைக்கு அந்த நெல்லெல்லாம் வந்து அழுகி போயிட்டு இருக்கு. அதை சொன்னோம்னா அவங்க வந்து ஃபோட்டோ ஷூட் நடத்துறாரு எடப்பாடி அப்படி இப்படின்றாங்க, இல்லாட்டி மத்திய அரசு மேலே பழிய தூக்கி போடுறாங்க. அப்படியே நீங்கள் கீழே வந்து பார்த்தாலும் தூத்துக்குடி, மதுரை, இந்த எந்த இடங்கள்ல பார்த்தாலும் உள்கட்டமைப்பு என்பது மிக மோசமாக இருக்கிறது. இதுதான் உண்மை. இதை வச்சுக்கிட்டு நம்ம எப்படி சிங்கப்பூர் ஆயிடுவோம், ஜப்பான் ஆயிடுவோம், அமெரிக்கா ஆயிடுவோம்னு சொல்ல முடியும்? இப்போ வெளிநாட்டுல இருந்து நாங்கள் இவ்வளவு கொண்டு வந்திருக்கிறோம் முதலீடுகள் அப்படின்னு வந்து முதலமைச்சர் சொல்றார். அப்படி முதலீடுகளை வந்து இங்கே செய்ய போகிற அந்த கம்பெனியெல்லாம் என்ன பார்க்கும்னா, குறிப்பாக உள்கட்டமைப்பு தான். ரோடு நல்லா இருக்கா, தண்ணி ஒழுங்காக போகுதா, சாக்கடை ஒழுங்காக இருக்கா, நாத்தம் அடிக்காமல் இருக்கா, இதைத்தானே பார்ப்பாங்க. இதில் எதுவுமே செய்யாமல் நாங்கள் அதை கொண்டு வந்திருக்கோம், இதை கொண்டு வந்திருக்கோம்னு சொல்றதுல என்ன பிரயோஜனம் இருக்குது? அதுக்கு போக வந்து இவங்களோட உள்கட்சி பூசல் ஒரு பக்கம், உதயநிதி ஒரு பக்கம் போறாரு, மற்ற அமைச்சர்கள் ஒரு பக்கம் போறாங்க. பார்த்தா அது இருக்க செல்வ பெருந்தகை என்ன சொல்றாரு, என்ன கேட்காமலே நீங்க எப்படி தண்ணியை திறந்து விட்டீங்கன்னு அதிகாரிகள் கூட போய் சண்டை போடுறாங்க. அப்ப நீங்க என்னதான் வந்து திட்டம் போட்டீங்க, என்ன பிளான் பண்ணீங்க? இது இந்த மழை ஆரம்பிக்க போகுதுன்னு ஊருக்கே தெரியும், எல்லாருக்கும் தெரியும். இப்பெல்லாம் அந்த ஃபோர்காஸ்ட் வந்து ஈஸியாக பண்ணிடுறாங்க. அப்போ அதுக்கு முன்னாடியே நீங்க இதுக்கான எல்லா திட்டங்களையும் வகுத்திருக்கணும், இதுக்கான பிளானிங் பண்ணியிருக்கணும்ல. இதில் வேற இந்த காணொலியில் பேசுகிறாரு, நேரலையில் பேசுகிறாரு, முதலமைச்சர் எல்லாரு கூடயும் சேர்ந்து பேசிகிட்டு இருக்கிறாரு, எல்லாரு கூடயும் சந்தித்து திட்டங்களை இப்போ வந்து பெருசாக போட்டுட்ருக்காங்கன்னாங்க. ஆனால் என்ன திட்டம் வேலை நடந்துச்சுன்னே நமக்கு புரியலை. இவங்க என்ன தான் பேசுனாங்கன்னு புரியலை. பழையபடி எல்லாரோடும் ஈனி இழிச்சிட்டு தான் இருக்குது. அதில் வேற என்னென்னா, இதில் சிரிப்பே கார்பரேஷன் சில இடங்களில் சொல்கிறாங்க, நீங்கள் சொன்ன வேலையை நாங்கள் முடிச்சிட்டோம்னு சொல்லிட்டு எக்ஸ் தளத்துலலாம் பதிவிட்டுருக்காங்க. அது போய் பார்த்தோம்னா ஒன்றும் இல்லை, மண்ணை கொண்டு வந்து கொட்டி வச்சிருக்காங்க, கல்லை கொண்டு வந்து கொட்டி வச்சிருக்காங்க. அப்புறம் இவங்க போட்ட அந்த மழை நீர் வடிகால் திட்டம் டோட்டல் ஃபெயிலியர், அட்டர் ஃபெயிலியர். தண்ணி எங்கேயுமே போகல. நீங்கள் மக்களை என்ன வேணாலும் குறை சொல்லுங்கள், ஆனால் இதே கார்பரேஷனுக்கு வரி கட்டிட்டு இருக்கிறோம் இல்லையா? எல்லாரும் வரி கட்டுறோம். அந்த வரி பணத்தை வச்சு நீங்கள் எங்களுக்கு வசதி செஞ்சு கொடுக்கணும் இல்லையா? மக்கள் அதை செய்கிறாங்க இதை செய்கிறாங்கன்னு கடைசியில் மக்கள் மேலேயும் பழிய தூக்கி போடுறீங்க. நீங்கள் தான் அடைக்கிறதுக்கு வழி பண்ணுறீங்க. அப்போ நீங்கள் என்ன தான் பண்ணிட்டு இருக்கிறீங்க? இப்போ கார்பரேஷன் வேலையை வந்து தனியாருக்கு கொடுத்துட்டீங்கன்னு சொல்லிட்டு ஏற்கனவே இருந்த வேலையாட்கள்லாம் வந்து இப்போ சண்டை போட்டுட்ருக்காங்க. சரி, அந்த தனியார் கார்பரேஷன் ஒழுங்காக வேலை பண்ணுதான்னா பண்ணலை. அதுக்கு என்ன மாதிரியான செக்கிங் வச்சுருக்கீங்கன்னு எங்களுக்கு தெரியலை. முன்னாடியாவது ஏதோ ஒரு நாள் வந்து குப்பெல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு போவாங்க. இப்போ சுத்தமாக அவங்க அந்த பக்கமே எட்டி பார்க்கறதில்ல, யாரையும் கண்ணில் கூட பார்க்க முடியதில்ல. 10 நாள், 15 நாள், 20 நாள், ஏன் ஒரு மாதம் கூட அந்த குப்பையெல்லாம் கடந்து ஒரே நாத்தம் அடிக்குது. அதை நாய் நரியெல்லாம் கீழே இழுத்து போட்டு அது ஒரு பக்கம். இப்போ அந்த மழைக்கும் சேர்த்துட்டு எல்லா பக்கமும் வந்து பரவி இருக்கு. இதனால காய்ச்சல் ஏகப்பட்ட பேருக்கு வந்து நோய் வந்து பயங்கரமாக பரவி இருக்கு. இதனால ஹாஸ்பிட்டல் போயிட்டுருக்கோம். இவங்க எதுவும் வந்து அந்த மாதிரி ஹாஸ்பிட்டலோட வருமானத்தை உயர்த்தணும்னு பார்க்குறாங்களான்றது எனக்கு தெரியலை. ஆனால் இதெல்லாம் நடந்துட்டுருக்கு. அப்போ நீங்கள் என்ன தான் பண்ண போகிறீங்க முதல்வரே? இது வந்து மாடல் அரசுன்றீங்க, நாம் ஐரோப்பாவுக்கு நிகருன்றீங்க, அமெரிக்காவுக்கு நிகருன்றீங்க. ஆனால் நீங்கள் வந்து ஒன்றுமே இல்லை, நம்ம ஊரில் சுத்தமான சிட்டி இருக்கிறியா இண்டோர், அது கூட நம்ம கம்பேர் பண்ணிக்க முடியுமா? இல்லை நமக்கு பக்கத்து மாநிலமான கேரளாவில் இருக்கிற ஏதாவது ஒரு சிட்டியோடு நம்மளை கம்பேர் பண்ணிக்க முடியுமான்னு எனக்கு தெரியலை. முதல்ல நீங்கள் இங்கே பாருங்கள், இங்கே என்ன செய்யணுன்றதை யோசிங்க. அதை விட்டுட்டு நம்மளை வந்து மற்ற நாடுகளோட கம்பேர் பண்ணணும்னு அவசியம் கூட கிடையாது. நம்ம மேயர் என்ன பண்ணுறாங்க, இங்கேருந்து இத்தாலிக்கு தான் போகிறாங்க. அங்கே எப்படி கட்டமைப்பு இருக்குன்னு பார்க்க போனாங்களாம். அவங்க எதுக்கு போனாங்கன்றது அவங்களுக்கே வெளிச்சம். ஆனால் இங்கே இருக்கிற ஒரு விஷயத்தை கூட அவங்களால வந்து சரி பண்ண முடியலை. அது அவங்க வயதுனாலையா இல்லை அவங்க வயது அனுபவம், வயது குறைந்தவர் அனுபவம் குறைந்தவர்னாலையான்றது எனக்கு தெரியலை. இப்படிப்பட்ட ஒரு பழமையான ஒரு முனிசிபல் கார்பரேஷனுக்கு எவ்வளவு முதிர்ச்சியான திறமையான அனுபவசாலியை போட்டிருக்கணும் மேயரா. ஆனால் நீங்கள் வந்து உங்களுடைய அந்த அண்டர்ஸ்டாண்டிங்க்கும் உங்களுடைய பகிர்தலுக்காகவும் பதவி பகிர்தலுக்காகவும் கொண்டு வந்து ஒரு அம்மாவை வச்சு ஒன்றுமே நடக்காமல் பண்ணிட்டேங்க. இந்த 5 வருஷத்தில் சென்னை வந்து மிக மோசமான நிலைமையிலேருந்து அது மிக மோசமாக போயிருக்கு. அதுக்கு முந்தைய அரசுல ஆட்சியில் வந்து எடப்பாடி அவர்கள் செய்த சில விஷயம், அப்பயும் மழை பெஞ்சது, அப்பயும் இந்த பிரச்சனைகள்லாம் இருந்தது, இல்லைன்னு மறுக்கிறதுக்கு இல்லை. அட்லீஸ்ட் இது பரவாயில்லைன்ற அளவுக்கு இப்போ போயிடுச்சு. அது எவ்வளவோ பரவாயில்லைன்ற அளவுக்கு மக்கள் நினைக்கும் அளவுக்கு இன்றைக்கு இருக்கும் சூழ்நிலை போயிருக்கு.
ஏன்னா நீங்கள் சொன்னதே அதான், நாங்கள் சரி பண்ணிட்டோம், நீங்கள் 4000 கோடி ஒதுக்கியிருக்கோம், 5000 கோடி ஒதுக்கியிருக்கோம் நீங்கள். ஆனால் நீங்கள் எந்த காரியமும் செய்ததாக இங்கே எங்களுக்கு தெரியவில்லை. இப்போ இந்த மழைக்கு வந்து உங்களுடைய மாடல் அரசின் திறமை என்ன, உங்கள் திட்டம் என்ன, நீங்கள் எந்த மாதிரி செயல்பட்டிருக்கிறீங்க அப்படிங்கிறது வெட்ட வெளிச்சமாக மக்களுக்கு தெரிந்திருக்கிறது. இப்போ நம்ம யார்கிட்ட போய் இதை முறையிடுறதுன்னு கூட தெரியலை. கார்பரேஷன் சொல்லி ஒரு பிரயோஜனமும் இல்லை. கடவுள்கிட்ட தான் போய் முறையிடணும் போல இருக்கு. இந்த மாதிரியான ஒரு அரசை வந்து எங்களுக்கு கொடுத்து ஏண்டா வதைக்கிறேன்னு சொல்லிட்டு நாங்கள் அரசுக்கிட்ட தான் போய் கடவுள்கிட்ட தான் போய் முறையிடணும். உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை, ஆனால் எங்களுக்கு உண்டு. நாங்கள் அவரிடமே சென்று முறையிடுகிறோம்.